மணிப்பூருக்கு கலவரத்தை தூண்ட போன ராகுல் காந்திய மணிப்பூர் மக்கள் ஓட ஓட விரட்டி இருக்காங்க. விக்கிரவாண்டியில தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்த திமுகவினரை எப்பயா நீங்க சாராய ஆலையை ஒழிப்பீங்க அப்படின்னு இளைஞர்கள் கேள்வி கேட்டு ஓட விட்ட காட்சிகள் கூட வெளியே இருக்கு.
மதுவை ஒழிக்கணும், அதுக்கு என்ன ஒரு முடிவு சொல்லுங்க. இந்த விக்கிரவாண்டி
அது எம்எல்ஏ பேசுறது.
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். திருந்தவே இல்லைங்க, இன்னும் திமுக காரவங்க திருந்தவே இல்லை. தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு நேஷனல் லெவல்ல நாரி போய் கிடக்கு. அப்படி இருந்தும் திமுக காரவங்க திருந்தவே இல்லை. சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை சம்பந்தமாக பிஎஸ்பி தலைவர் மாயாவதி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அறவே சரியில்லை, இவங்க கைது பண்ணவங்க எல்லாம் ஒரிஜினல் கொலையாளிகள் கிடையாது அப்படின்னு பகிரங்கமா இந்த திராவிட மாடல் அரச கழுவி கழுவி ஊத்திட்டு போனாங்க. அவங்க சொன்ன உண்மையை பொறுத்துக்க முடியாம இன்னைக்கு திமுக காரவங்க எல்லாம் வெகுண்டு எழுந்திருக்காங்க. நாங்க விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சியை நடத்துறோம், நாங்க வந்து தலித்துகளுக்கு ஆதரவா இருப்போம் அப்படி இப்படின்னு வெளியில பில்டப்பை கொடுத்துட்டு வர்ற திமுகவினர் இன்னைக்கு விளிம்பு நிலை மக்களுக்காக சாமானியர்களுக்காக கட்சி நடத்துற மாயாவதி அவர்களை இன்னைக்கு கண்ணா பின்னான்னு திட்ட தொடங்கியிருக்காங்க. தலித் தலைவரான மாயாவதி அவர்களை இன்னைக்கு கண்ணா பின்னான்னு திட்ட தொடங்கியிருக்காங்க. குறிப்பா அந்த மதுரை எஸ் பாலா அப்படிங்கிற அந்த ஓட்டப்பழம் இருக்கான்ல, அவன் ஒரு பதிவை போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்னா, மாயாவதி என்னும் RSS ஆதரவு பெற்ற தலைவர் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்வது அபத்தமாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கான். எவ்வளோ கேவலமானவனா இருப்பான் பாருங்க. இன்னும் அந்த இறந்த வீட்டில் அவங்களுடைய கண்ணீரே வந்து இன்னும் அடங்கலை. அதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் வந்து பேச தொடங்கியிருக்காங்க பாருங்க. அதாவது இவங்களுக்கு யார் யாரு சிங்சாம் போடுறாங்களோ அவங்க எல்லாமே வந்து சமூக நீதியை காப்பாற்றுருவாங்க, அவங்க தான் உண்மையான தலைவர். யாராவது ஒருத்தவங்க வந்து தமிழகத்தோட உண்மை நிலைமையை பேசிட்டா உடனடியாக அவங்க வந்து RSS கைக்கூலி, அவங்க RSS சொல்லி தான் பேசுறாங்க, பிஜேபி சொல்லி தான் பேசுறாங்க அப்படின்னு இந்த மாதிரி வரிஞ்சுக்கிட்டு வந்துருவாங்க வெக்கங்கெட்ட ஜென்மங்கள். இன்னும் ஒரு சில தகவல்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த கொலையில சம்பந்தப்பட்டிருக்காங்கல்ல அவங்க எல்லாம் ஒரு சிலர் திமுகவோட தொடர்புல இருக்கிறதா நிறைய புகைப்படங்கள் மீடியால வந்துட்டு இருக்கு. அதை மறைக்கிறதுக்காக எப்படி இல்லாம உருண்டு பிறண்டு பார்க்கறாங்க. ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற எல்லா மீடியாக்களையும் இந்த விஷயத்துல ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு சில மீடியாக்கள் பேசினாலும் பட்டும் படாமையும் பேசுற மாதிரி இவனுங்க எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்துச்சுல, அன்னைக்கு இந்த வதந்தி டிவி, தமிழகத்தில் பாரம்பரியமான நியூஸ் பேப்பர், பாரம்பரியமான டிவி அப்படின்னு சொல்லப்படுற இந்த வதந்தி டிவி ஒரு விவாதத்தை நடத்துறான். என்ன விவாதம்னா, ஜெயலலிதாவா இபிஎஸ், ஜானகியா சசிகலா, ரொம்ப அவசியம் இப்ப நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி தான் விவாதம் பண்ணாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் இன்னைக்கு நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க திமுக அரசை நோக்கி. அதாவது இந்த கேள்வியை யாராவது நான் தான் தலித்திய தலைவர்னு சொல்றவங்க, நான் தான் சமூக நீதியை காப்பாத்துறேன்னு சொல்றவங்களா கேட்டிருந்தாங்கன்னா, உண்மையிலே அவங்க தலித்தியத்துக்காக இருக்கிற தலைவராக இருந்தாலும், உண்மையிலே அவங்க சமூக நீதிக்காக இருக்கிற தலைவராக இருந்தாலும் திமுக கூட்டணியை விட்டு ஓடியே போயிருப்பாங்க. இல்லை உயர்நீதிமன்றம் கேட்ட இந்த கேள்விக்காக அவங்க உயிரே விட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட கேள்வியை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வியை கேட்டிருக்காங்கன்னா, வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் அசுத்தம் செய்த வழக்கில் 2 ஆண்டுகளாகியும் ஒருத்தரை கூட கைது பண்ணலையே ஏன் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், வேங்கை வயல்ல கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக அந்த குடிநீர் தொட்டி நாறிக்கிட்டு கிடக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் அப்படி இப்படின்னு எல்லாமே பேசினாரு. ஆனா இந்த வழக்கு சம்பந்தமாக இதுவரைக்கும் ஒருத்தரை கூட கைது பண்ணல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கா பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்ன செய்தி பார்த்தீங்கன்னா, பிரபல யூடியூபருக்கு அதிர்ச்சி. சென்னை செல்போன் மார்க்கெட் என்று அழைக்கப்படும் ரிச்சி ஸ்ட்ரீட் பகுதியில் குடிபோதையில் இருந்த இளைஞர்கள் பிரபல யூடியூபர் கேமராக்களை பிடுங்கி ரகளை செய்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல்
போயிட்டு வந்தேன்.
இல்ல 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 இல்ல
எல்லாம் கேமராலாம் இப்போ பறி கொடுத்துட்டு போயிடுவீங்க. நான் கூட வாங்க.
இல்ல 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 ப்ரோ, இல்ல இல்ல ப்ரோ.
கூடாது, அவன் கேமரா மாத்தி மாத்தி.
அப்படிங்கிற செய்தி. இது முக்கியமான செய்தி கிடையாது. அதுக்கு அடுத்து ஒரு மிக முக்கியமான கண்டென்ட், மிக முக்கியமான ஒரு நியூஸ் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 100 மீட்டர் இடைவெளியில் காவல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் சாலைக்கு மறுபுறம் துணை ஆணையர் அலுவலகம் இருந்த போதிலும் பட்டப்பகலில் சாலையில் நடந்து சென்றவர்களை போதை ஆசாமிகள் தகாத வார்த்தைகளால் மிரட்டி உள்ளனர் அப்படிங்கிறது தான் செய்தி. இப்படி காவல்துறை அலுவலகம் பக்கத்தில் இருந்தாலும் அரசு சார்ந்த எந்த அலுவலகம் பக்கத்தில் இருந்தாலும் இது மாதிரி போதை ஆசாமிகள், ரவுடிகள் எல்லாம் எந்தவித பயமும் இல்லாம நடமாடுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்தி இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இன்னைக்கு ஃபேமஸான டாப் நியூஸ் இதுதான். அதாவது பப்பு rahul gandhi இருக்காப்ல, அவர் வந்து இன்னைக்கு மணிப்பூருக்கு கிளம்பி போயிருக்காரு. டிப் டாப்பா, அப்பா மணிப்பூர்ல போய் நம்ம ஏதாவது ஒரு அரசியலை போடுவோம்டா, அரசியலை பேசுவோம்டா, பண்ணுவோம்டா அப்படின்னு அங்க போயிருக்காரு. அங்க போனோன்னு இன்னைக்கு அங்கிருந்த மக்கள் எல்லாம் கோபேக் ராகுல், கோபேக் ராகுல் அப்படின்னு அடிக்காத குறையா rahul gandhiயை விரட்டி அடிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அமைதியாயிருச்சியா manipur, இப்ப அமைதியாயிருச்சு, அமைதியா இருக்கிற மணிப்பூர்ல மீண்டும் கலவரம் பண்றதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டு கோபேக் கோபேக் அப்படின்னு விரட்டுற காட்சியும், ராகுல் பூந்தி அவர்கள் கார்ல ஏறி தப்பிச்சு ஓடுற காட்சியும் வெளியாகிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன திமுகவினரை அங்கிருந்த இளைஞர்கள் ஓட ஓட கேள்விகளால தொலைச்சு எடுத்திருக்காங்க. என்ன கேள்விகளை முன் வச்சிருக்காங்கன்னா, திமுக காரங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேல, ஐயா போதும் நீங்க பிரச்சாரம் பண்ணது, சாமி நீங்க என்ன சொன்னீங்க தேர்தலுக்கு முன்னாடி, நாங்க வந்தா சாராய கடையை ஒழிப்போம்னு சொன்னீங்கல்ல, கனிமொழி அக்காலாம் பேசுனாங்கல்ல, இப்ப ஏன் ஒழிக்கல அப்படின்னு கேள்வி கேட்க, அதுக்கு அந்த ஐந்தறிவு ஊப்பி என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ குஜராத்தில் சாராயம் இருக்கு, இங்க சாராயம் இருக்கு, அங்க சாராயம் இருக்கு அப்படின்னு அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லியிருக்கு. இந்த இளைஞர்கள் என்ன கேள்வியை கேட்டாங்க? ஐயோ நீ ஏன் தமிழ்நாட்டில் சாராயத்தை ஒழிக்கலை அப்படின்னு தான் கேட்டாங்க. ஆனால் அவங்க குஜராத்து அங்கே இங்கே அப்படின்னு கடைசி வரைக்கும் மாணவர்கள் கேட்ட அந்த இளைஞர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லலை. இந்த வீடியோ காட்சி இன்னைக்கு இணையதளத்தில் வெளியானதுல இருந்து மக்கள் சரியான கோபத்தில் பதிவை போட்டு வர்றாங்க. என்ன பதிவு போட்டாங்கன்னா, நல்ல கேள்வி, அந்த யார்கிட்ட போய் கேட்கறது, திமுக காரங்கிட்டையா போய் கேட்கறது, அவன் தான் கள்ளசாராயமே காய்ச்சறான், அவன்கிட்ட போய் கேட்கலாமா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கோபத்தோட பதிவுகளை பண்ணிட்டு வர்றதையும் காண முடியுது.
மதுவை ஒழிக்கணும், அதுக்கு என்ன ஒரு முடிவு சொல்லுங்க. இந்த விக்கிரவாண்டி இல்ல, நீங்க பேசுங்க.
அது எம்எல்ஏ பேசுறது இல்லைன்னா அது பிரதமர் பேசணும். பிரதமர் இல்ல இல்ல இந்தியா பூரா இருக்குது, குஜராத்ல இருக்குது.
தமிழ்நாட்டுல தானே மது விற்கிற. அண்ணா ஸ்டாலின் ஐயா வந்து
அது குஜராத்ல இருக்குதுப்பா, அங்கதான் பேசணும்.
மருத்துவர்
அது ஒழிச்சுக்கலாம், குஜராத்ல இருக்குது, அங்க ஒழிக்கிட்டோம்.
இல்ல, ஏன் பேச விட மாட்டீங்க? ஸ்டாலின் ஐயா ஒழிக்கிறேன்னு சொன்னார்ல, ஏன்
நாம குடிக்காம இருந்தா அது ஒழிஞ்சிடும், குடிக்காம இருக்கோம்.
ஏன் அவர் தானே வேட்பாளர், அவர்கிட்ட கேட்க கூடாது ஐயா? கேட்க கூடாது ஐயா? அவர் தானே வேட்பாளர், அவர் தானே எங்க வேட்பாளர். மச்சான் ஐயா, யார் ஆளுங்கட்சி அவங்க ஐயா.
அதுவும் திமுகவோட வாரிசு அரசியல் அகில இந்தியா லெவல் வரைக்கும் நாறி போய் கிடக்கிற இந்த வேளையில ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ காட்சி இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. திமுக எப்படி சாமானிய விளிம்பு நிலையில் இருக்கிற தலித் சகோதரர்களை எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறத பட்டவர்த்தனமா தோலுரிச்சு காட்டியிருக்காரு.
பார்லிமெண்ட்ல ஒரு பெஸ்ட் ஸ்பீக்கர் அவர் ராஜா. அவ்வளவு அறிவு இருக்கிற ராஜா திமுக கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் ஆக முடியுமானா முடிய முடியாது. அந்த கட்சிக்கு தலைவர் ஆக முடியும்னா முடிய முடியாது. கட்சியுடைய பொருளாளர் ஆக முடியும்னா முடிய முடியாது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கருணாநிதிக்கு அடுத்தது இன்னைக்கு அந்த கட்சிக்கு தலைவரா வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு அடுத்தது யார் வருவார்? இதான் சனாதன கோட்பாடு. மாற்றத்தை விரும்பாத, மாற்ற முடியாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல திமுக தூக்குற ஹிந்தி எதிர்ப்பு டூல் கிட்ட இப்போ வழக்கத்துக்கு மாறா உண்டியல் கம்யூனிஸ்டை வச்சு தூக்க தொடங்கியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் எம்பியா இருக்கிற சு வெங்கடேசன் அவர்கள் நேற்று ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதாவது தமிழகம் இப்ப சட்டம் ஒழுங்கு சரியில்லாம தள்ளாடிட்டு இருக்கு, மக்கள் கடுமையான ஒரு அதிருப்தியில இருக்காங்க. இந்த விஷயங்களை திசை திருப்புறதுக்காக இந்த கம்யூனிஸ்ட் எம்பி ஒரு பதிவை போட்டிருக்காப்புல. என்ன போட்டிருக்காப்புலனா, மீண்டும் துவங்கியது ஹிந்தி பேசாத மாநிலத்தை சார்ந்த மாணவர்களுக்கான அநீதி அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்தோம்னா மக்களுக்கு புரிஞ்சு போச்சுங்க, மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் மக்கள் வந்து கடுமையாக இன்னைக்கு கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு வர்றாங்க. அதாவது ஒருத்தர் மஞ்ச துண்டை கட்டிட்டு ஒரு பொட்டியை கையில் வச்சிருக்காரு. அவர் ரொம்ப டக்குன்னு பார்க்கல ஐயா கருணாநிதி மாதிரியே தெரிகிறாரு.
அவர் பொட்டி வச்சிருக்காரு. அந்த பொட்டியில் என்ன எழுதியிருக்குன்னா ஹிந்தி எதிர்ப்புன்னு எழுதியிருக்கு. பக்கத்தில் வந்து வடிவேலு ஐயா நிற்கிறாரு. அவரை வந்து யாருன்னு நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. அது கீழே என்ன எழுதியிருக்காங்கன்னா, நம்ம அடிக்கிற கொள்ளை, நம்மளோட கேவலமான நிர்வாகத்திறன், நம்ம செய்கிற குடும்ப அரசியல், இதை எல்லாத்தையும் பார்த்து மக்கள் காரி துப்பி நடுரோட்டுக்கு கொண்டு வருவாங்க. அந்த காலம் வரும், அன்னைக்கு இது உனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு மஞ்சள் துண்டு கட்டின ஐயா வந்து அந்த பொட்டியை வந்து கொடுக்கிற மாதிரி ஒரு காட்சியை போட்டு பங்கம் பண்ணிட்டு வர்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது அந்தந்த நேரத்தில் தான் எடுப்பாங்க. ஏன்னா ஊரு ஃபுல்லாக வந்து ஹிந்தியை திணிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக காரங்க நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் தான் ஹிந்தியை திணிச்சிட்டு இருக்கு. ஆனால் ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை திணிக்கிறோம் அப்படின்னு பயங்கரமாக இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு கீழே நான் ரொம்ப ரசிச்சேங்க. அந்த ஒரு அவர் ஒரு கமாண்டில் ஒரு பதிவை போட்டிருந்தார். என்ன போட்டிருக்காருன்னா, சன்சைன் ஸ்கூலில் ஹிந்தியும் ஒரு சப்ஜெக்டாக இருக்கான், நீங்கள் ஏன் உங்கள் தோழர்களை கூட்டிக்கிட்டு போய் அங்கே போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு செருப்படி கேள்வியை சு வெங்கடேசன் அவர்களை நோக்கி ஒரு சாமானியர் கேட்டிருக்காரு. இறுதியா ஒரே ஒரு விளையாட்டு செய்தியை மட்டும் பார்த்துட்டு இந்த பதிவை நிறைவு பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க சமூக வலைதளத்தை பயன்படுத்துகிற ஆளா இருந்தா நிச்சயமாக இந்த ஒரு புகைப்படத்தை கடந்து உங்களால போயிருக்கவே முடியாது. இந்தியாவோட முன்னாள் கேப்டனான கங்குலி அவர்கள் டிஷர்ட்டை கழட்டி சுத்தி வர்ற ஒரு காட்சி தான். 22 வருஷமாச்சுங்க இந்த காட்சி நடந்து, 22 வருஷமாச்சு. இன்னும் இந்த காட்சியை ஏன் ரசிகர்கள் கொண்டாடுறாங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நம்முடைய தேசபக்தியை, தேச உணர்வை கொண்டாடுற ஒரு காட்சி தான் இது. 2002ஆம் ஆண்டு இங்கிலாந்து கிரிக்கெட் டீம் இந்தியாவுக்கு வர்றாங்க. ஒன் டே சீரியஸ் நடக்குது. அந்த சீரியஸில் வந்து இங்கிலாந்து வின் பண்ணிடுறாங்க. வின் பண்ணோன்னா அந்த டீமில் இருக்கிற ஃபிளிண்டாப் அப்படிங்கிற பிளேயர் சட்டையை கலட்டி அப்படியே கிரவுண்டில் வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம் பார்த்தியா, இந்தியாவை ஜெயிச்சிட்டோம் பார்த்தியாடா அப்படின்னு இந்திய மண்ணில் வந்து டீஷர்ட்டை சுற்றி சுற்றி ஓடினாப்புல. அதே வருடம் இங்கிலாந்துல இதே மாதிரி ஒன் டே சீரியஸ் நடக்குது. அங்கே கங்குலி தலைமையிலான இந்திய அணி போகுது. அங்கே போய் அந்த சீரியஸை, அந்த தொடரை கைப்பற்றாங்க. கைப்பற்றினோன்ன எப்படி நம்முடைய நாட்டில் வந்து அந்நிய நாட்டு பிளேயர் சட்டையை கலட்டி சுத்தினானோ அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கறதுக்காக தான் இதே மாதிரி கங்குலி அவர்கள் டீஷர்ட்டை கலட்டி பயங்கரமாக சுற்றி இந்திய ரசிகர்களோட பேரன்பை பெற்றாரு. அந்த ஒரு காட்சி தான் இன்னைக்கு கூட நிலைச்சிருக்கு அப்படின்னு சொல்லல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பதிவுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.